தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளில் போட்டியிட்டு 8.19 விழுக்காடு வாக்குகளை பெற்று தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி என்ற அந்தஸ்தை பெற்றது நாம் தமிழர் கட்சி. மாநில கட்சி அந்தஸ்து. பொதுத் தேர்தலில் மாநிலத்தில் மொத்த செல்லுபடியாகும் வாக்குகளில் 8 விழுக்காடு க்கு மேல் பெற்றிருக்க வேண்டும். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலில் இரு தொகுதிகளில் தனிச்சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றதால் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மாநில கட்சி அங்கீகாரம். நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டு இடங்களில் வெற்றி பெற வேண்டும் என்ற தேர்தல் ஆணைய நிபந்தனையை பூர்த்தி செய்த விடுதலை சிறுத்தைகள். இந்தியாவில் ஒரு அரசியல் கட்சி மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட சில நேர்மறை நிபந்தனைகள் உள்ளன. இந்திய தேர்தல் ஆணையம் Election Commission of India இதற்கான நிபந்தனைகளை தீர்மானிக்கும். ஒரு கட்சி மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட பின்வரும் நிபந்தனைகளில் ஒன்றை அல்லது ஒன்றிற்கும் மேற்பட்டவற்றை பூர்த்தி செய்ய வேண்டும். 1. மாநில சட்டமன்ற தேர்தலில் 6% வாக்குகள் மற்றும் இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள். 2. பாராளுமன்ற தேர்தலில் 6% வாக்குகள் மற்றும் ஒரு உறுப்பினர். 3. மாநில சட்டமன்றத்தில் 3% இடங்கள் அல்லது மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள். 4. மாநிலத்தில் லோக்சபா உறுப்பினர்களில் ஒரு உறுப்பினர். இந்த நிபந்தனைகளை பூர்த்தி செய்தால் அந்த கட்சி மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்படும்.
There are certain positive conditions for a political party to be recognized as a state party in India. The Election Commission of India will determine the conditions for this. To be recognized as a state party, a party must meet one or more of the following conditions. 1. In state assembly elections, 6% of the vote and 2 legislators. 2. In the parliamentary elections, 6% of votes and 1 member. 3. In the state legislature, 3% of the seats are 3 members of the assembly. 4. In the state, a member of the Lok Sabha. If these conditions are met, the party will be recognized as a state party.